ஹோல் ஹார்ட்லி ரெடி அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க ஐ லவ் ஃபோர் யூர் இன்டர்ஃபியர் நீங்கள் இன்டர்ஃபியரே பண்ணல யுவர் கோஹெட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் காப்பி தான் நீங்கள் பார்த்தீங்க லைக் தேங்க் யூ ஃபார் கிவிங் அன் ஆப்பர்ச்சுனிட்டி டு டூ அ ஃபிலிம் த வே ஐ வாண்டட் டு மேக் இட் அது ரொம்ப முக்கியம் ஏன்னா சம்டைம்ஸ் வி டோன்ட் கெட் டு மேக் த ஃபிலிம் த வே வி வாண்ட் டு மேக் இட் இதில் வந்து கம்ப்ளீட் ஃப்ரீடம் என்ன வேணாலும் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டாரு ஐ ஐ லாஸ்ட் ஒரு கப்பல் ஆஃப் திங்ஸ் எனக்கு யானைக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன் இ organized for that and வி புட் டுகெதர் த ஃபில் அவங்க சொன்னாங்க ராஜா வீட்டுக்கு கண்டுக்குட்டி அப்படின்னு ஐ அக்ரி பட் தட்ஸ் ஆல்சோ நாட் ட்ரூ பிகாஸ் அது அவ்வளோ ஈஸி இல்லை அந்த பொசிஷனே ஈஸி இல்லை ஆக்சுவலாக நானும் ஃபர்ஸ்ட் வரணும்னு பார்க்கும் போது அப்படி தான் தோணிச்சு பட் ஐ நாட் அ நெகட்டிவ் பர்சன் அந்த தாட் ஒரு ஒன் செகண்ட்லேயே எனக்கு போயிடுச்சு அண்ட் தென் ஆஃப்டர் இன்டராக்டிங் வித் மை காட் நோ தட் இ சாலிட் ஹார்ட் ஒர்க்கிங் கிட் அண்ட் இஸ் a kid actually வரும்னை வந்து ஒரு ஒரு மெச்சூரான ஒரு அடல்ட்டனால் பார்க்கவே முடியல ஐம் சேஞ்ச் திஸ் வித் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பத்து பதினஞ்சு படத்தில் நடிச்சதுனால நான் சொல்கிறேன் இட்ஸ் வெரி வெரி டிஃபிகல்ட் ஸ்டாண்ட் ஃபண்ட் ஆஃப் கேமரா இவ் நான் ஒரு பெரிய நடிகை அப்படின்னு நான் சொல்லலை பட் ஜஸ்ட் அந்த சின்ன எக்ஸ்பீரியன்ஸ்லேயே சொல்கிறேன் கேமரா முன்னாடி வந்து நின்று ஒரு நூறு பேருக்கு முன்னாடி இன்னிபிஷன்ஸே இல்லாமல் நடிக்கிறதுன்றது வந்து ஒரு ஈஸியான விஷயமே கிடையாது ஸோ டாட் ரெஸ்பெக்ட் ஃபார் ஆக்டர்ஸ் அதில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஒரு ஆக்ஷன் ஃபிலிமில் பாடி யூஸ் பண்ணாமஸ் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு டெலிவர் பண்ணார் வருண் அண்ட் ஐ லைக் டூ தேங்க்யூம் ஃபார் தட் விதர் லைக் இனிஷியலி என்னுடைய வந்து கண்ட்ரோல் பண்றதே இல்லை ஆக்டர்ஸ் ஸோ ஐ திங்க் ஹி வாஸ் எக்ஸ்பெக்டிங் தட் ஹி வாஸ்பெக்ட் மீ டு கண்ட்ரோல் ஹிம் மைன் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ண நான் சொல்லுவேன் அப்படின்னு நினச்சிட்டே த்ரீ டேஸ் ஆச்சு எங்களுக்கு வந்து அது செட் ஆகுறதுக்கு We found that space, and then from then on, there was no looking back. Uh, thank you, Varun, for all the hard work. And I, I really respect that. And I know how difficult it is. It's not easy to pull off uh, what you did on screen. And so easily, I think, at some point. action sequences So uh, uh, sorry if we put, through, put you through you know, all that, but then you did it with a smile on your face. Huh? Anything, for Anything for Joshua? Thank you. Uh, the same note, I'd like to thank uh, Krishna. Uh, Krishna is a hero himself, and uh, in the particular interesting, our Vishnu no, Krishna do it for me in Kedapo. I it for you, sir. Rabin Soli, Krishna came on board. I'd like to thank Krishna. Seeing both of them on screen together gave me a lot of ideas. Actually, uh, I also wanted to take the story forward. Also, in case you know, everybody likes the film, so this film could be a series of films. Rahi, um, uh, you know, uh, thank you. Um, ஷி ஷி கேம் இஸ் நோட் மீ நீட் ஃபார் திஸ் ரோல் அண்ட் லைக் டூ தேங்க் ராவி அண்ட் இஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்லி கிட்டி சார் ஐ ஆம் அ பிக் ஃபேன் ஆஃப் கிட்டி சார் அவர் விண்ணைத்தாண்டி வருவாயில் எனக்கு சிம்புவோட அப்பா பண்ணியிருந்தாரு ஸோ இந்த படத்துலேயும் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு கேட்டப்போ ஃபாலோவ் ஹீ கேம் அண்ட் ஒரு ஸ்பெஷலான ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு ஐ லைக் டூ தேங்க்யூ அண்ட் எவ்ரிபடி ஏர்ஸ் யூனோ ஹூ வாஸ் பார்ட் ஆஃப் திஸ் ரோல் டிடி அஃப்கோர்ஸ் அகெயின் திருமண நட்சத்திரம் கூட பண்ணாங்க அதே ரோல் தான் டீடி அதோடய எக்ஸ்டென்ஷன் தான் மேபி அந்த கேரக்டராக கூட இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அவங்கள்ட்ட அவங்களும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எனக்கு இது பண்ணி கொடுத்தாங்க ஒரு கனெக்ட் இருக்குது ஆக்சுவலாக அந்த படம் வரும்போது மேபி தெரியும் டீடியோட கேரக்டர் கதிர் சார் தேங்க்யூ ஸோ மச் கதிர் வந்து இந்த படத்தில் ரொம்ப எக்ஸ்ட்ரீயாக ஒர்க் பண்ணியிருக்காரு இட்ஸ் அண்ட் ஆக்ஷன் ஃபிலிம் இஸ் நாட் ஈஸி டு ஷூட் நிறைய மூமெண்ட்ல இருக்கும் படம் கதிர் இப்போ ரஜித் சரோட படம் ஷூட் பண்ணிகிட்டு இருக்காரு லைக் கதிர் அண்ட் கார்த்திக் இஸ் அ ஃப்ரீக்குவெண்ட் கொலபரேட்டர் ஆர் மை இண்டிபெண்ட் மியூசிக் இந்த படத்தில் கார்த்திக் படம்லாம் இருக்கும்னு தோழிச்சு ஸோ இராட் கார்த்திக் ஆன் போர்ட் அண்ட் வி காட் சம் ஸ்பெஷல் சாங்ஸ் ஒரு ரெண்டு பாட்டு வந்து படம் பார்த்துட்டு அவர் வந்து ஸ்கோர் பண்ணார் அண்ட் ஐஸ் ஹேப்பி டு ஒர்க் வித் விக்னேஷ் ஒன் சாங் மதன் கார்கி அண்ட் லிவிக் ஆனதர் சாங் அண்ட் கானா குணா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பாட்டு ஒரு பாட்டு பாடிருக்காரு வெல் அண்ட் யூ சி திலிம் யூ லோவ் இட் இட்ஸ் இஸ் ஸ்பெஷல் ஃபிலிம் ஃபார் மீ ஏன்னா இது வந்து ஒரு ஒரு நியூ கபரோட நான் ஒர்க் பண்ண ஒரு படமாக தான் நான் பார்த்தேன் அண்ட் ஐ வாஸ் ஏபிள் டு வாட் ஐ வாண்ட் அண்ட் லைக் ஐ சில் லைக் தேங்க் அது ப்ரொடியூசர் அகைன் ஃபர் கேம் மீ ஆப்பர்ச்சுனிட்டி ஆம் லுக்கிங் ஃபார் அ சீங்கர்ஸ் பில் இன் தியேட்டர்ஸ் யூ தேங்க்யூ